இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையை நம்முடைய தமிழக மக்கள் முன்பு சுருக்கமாக பத்து நிமிடத்துல என்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றோம், என்ன செய்திருக்கின்றோம். ஐயா, நம்முடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை பதினேழு பிரிவுகளாக பிரித்திருந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கை பதினேழு பிரிவுகளாக பிரித்திருந்தோம். எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் நாங்க ஐயா? நேஷன் ஃபர்ஸ்ட், தேச முதன்மையானது அப்படிங்கிறது நம்முடைய முதல் சாப்டர். அதுக்குள்ள டெரரிசம், அதற்கு வந்து ஜீரோ டாலரன்ஸ், எந்த விதமான குறிப்பாக டெரரிஸ்டுக்கு இந்தியாவிலே இடம் இருக்காது. அதான் நம்முடைய முதல் வார்த்தையை அதை பயன்படுத்துறோம் ஐயா. நேஷனல் செக்யூரிட்டி, நாட்டினுடைய இறையாண்மைக்கு முழு உத்தரவாதம். நம்முடைய பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு தேவையான வசதிகள், இந்திய நாட்டிற்குள்ள அந்நிய சக்தியினுடைய ஊடுருவல், கம்பேட்டிங் இன்ஃபில்ட்ரேஷன், கோஸ்டல் சேஃப்டி, கடற்கரை பகுதியினுடைய உறுதித்தன்மை, implementing citizenship amendment bill, combating left wing extremism, அதாவது நக்சலை கட்டுக்குள்ள கொண்டு வருது, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்குவது. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நம்முடைய முதல் சாப்டர் ஐயா, நேஷன் ஃபர்ஸ்ட். இது நான் உங்களுக்கு ஒரு சாப்டரோட ஹெட்டிங்கை மட்டும் படிக்கிறேங்க ஐயா. அதுக்குள்ள போனீங்கன்னா இண்டிவிஜுவல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், ஒன்றொன்றுக்கும் என்ன செய்வோம் அப்படின்னு. குறிப்பாக இந்த நேஷன் ஃபர்ஸ்ட்ல முழுமையாக செய்துவிட்டு அடுத்த இடத்தை நோக்கி நீங்க செஞ்சிருக்கோம். இரண்டாவது வந்து விவசாயிகளுக்காக, விவசாயிகளுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம். குறிப்பாக விவசாய பெருமக்களுக்கு தேவையான வசதிகள், அக்ரி அலைடு செக்டர்ஸ்க்கு என்னென்ன வசதிகள் தேவை, நீர் மேலாண்மைக்கு என்ன வசதிகள், கோஆபரேட்டிவ் அவங்களுக்கு எப்படி நாம கொண்டு வருவோம். இன்னைக்கு ஒரு கோஆபரேட்டிவ் அமைச்சர் அமைச்சரவை உருவாக்கி இருக்கிறோம் இந்த தேர்தல் அறிக்கைக்கு பிறகு. அக்ரிகல்ச்சர் தொழில்நுட்பம் இரண்டையும் எப்படி ஒன்னா கொண்டு வருவோம். அனிமல் ஹஸ்பண்டரி கால்நடைகளுக்கு என்ன செய்வோம். சொன்னபடி கால்நடைகளுக்காக ஒரு அமைச்சரவை கொண்டு வந்து அதற்கு இன்னைக்கு அண்ணன் முருகன் அவர்கள் இணையமைச்சராக இருக்கிறாங்க. ப்ளூ ரெவல்யூஷன், குறிப்பாக நம்முடைய மீன் வளத்துக்கு என்ன செய்வோம். சொன்னபடி இன்னைக்கு மீன்வளத்துறை அமைச்சரவையும் கொண்டு வந்து அதையும் செஞ்சிருக்கோம். இது வந்து நிறைய விவசாயிகளுக்காக. அடுத்து இன்னைக்கு நம்முடைய கட்சி இதை சுருக்கமாக பத்திரிகை பத்திரிகை குறிப்பாக அதை அனுப்புறோம், நாம் செய்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அடுத்தது இந்தியாவை மூன்றாவது எக்கானமியாக மாற்றுவதற்கான அடித்தளம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நான்கு வரை போடுவோம். அதுல குறிப்பாக road map, low taxation, investment driven growth, G S T, நூறு கோடி ரூபாய் உள் நூறு லட்சம் கோடி ரூபாய் உள்கட்டமைப்புக்கான இன்வெஸ்ட்மெண்ட், மேக் இன் இந்தியா திட்டங்கள், M S M E, entrepreneurship, start up, international trade, இதெல்லாம் தொட்டுட்டோம். எழுநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் இன்டர்நேஷனல் ட்ரேட் தொட்டிருக்கோம். நூத்தி ஏழு யூனிகார்ன் கொண்டு வந்திருக்கோம். அதிகமான எம்எஸ்எம்இ கொண்டு வந்திருக்கோம். முத்ரா கடன் திட்டம் இந்தியா முழுவதுமே இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல, தமிழ்நாடு மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி.
அடுத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஐயா, urban development, Swachh Bharat Mission, Jal Shakti, road connectivity, railways, புது விமான நிலையங்கள், கோஸ்டல் டெவலப்மெண்ட், டிஜிட்டல் கனெக்டிவிட்டி, இதுலையும் சொல்லி சொன்னதை செய்திருக்கின்றோம். அடுத்தது ஹெல்தி இந்தியா. குறிப்பாக நம்ம நாட்டுல மருத்துவ உள்கட்டமைப்புக்காக ஒரு முழு சாப்டர் அதுல என்ன செஞ்சிருக்கோம். குட் கவர்னன்ஸ், அதுல வந்து சைமல்டேனியஸ் எலெக்ஷன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை குறிக்கோளாக வைத்திருக்கின்றோம். கரப்ஷனை ஒழிப்போம், போலீஸ் ரிஃபார்ம், ஜுடிஷியல் ரிஃபார்ம், இதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம் ஐயா. அதுல அடுத்தது இளைஞர்களுக்கான யுவ பாரத் என்கின்ற ஒரு தலைப்பில் நாம் நம்முடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம். எஜுகேஷன், கல்வித்துறைக்கு வெளியிட்டிருக்கின்றோம். புதிய கல்விக் கொள்கையெல்லாம் நீங்க பார்த்திருக்கிறீங்க ஐயா. உமன் சென்ட்ரிக் டெவலப்மெண்ட்ல இருந்து உமன் let development, அதாவது பெண்களுக்கான ஆட்சி என்பதை தாண்டி பெண்கள் நடத்தக்கூடிய ஆட்சியை நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். அது சம்பந்தமாக அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம். ரிசர்வேஷன் ஃபார் உமன் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு நம்முடைய இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தோம், அதையும் நிறைவேற்றி விட்டோம். அடுத்து இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், எல்லா மக்களையும் ஒன்றாக இணைத்து, அது எல்லா தரப்பட்ட மக்கள், எல்லா ஜாதி மக்களையும் ஒன்றாக இணைத்து எப்படி நாட்டை எடுத்துட்டு போறோம் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தோம் ஐயா. கல்ச்சரல் ஹெரிட்டேஜ், ராம் கோயில், ராம் மந்திர் கட்டுவோம் என்று சொல்லியிருந்தோம், அதையும் கட்டி முடித்து விட்டோம். யோகா உலகம் முழுவதும் எடுத்து செல்வோம். நமாமி கங்கா, கங்காவை சுத்தப்படுத்துவோம். அடுத்து ஃபாரின் பாலிசியை பத்தி சொல்லவே வேண்டாம், அதுக்காக ஒரு தனி சாப்டர் ஐயா. யாருக்கு நேரம் இருக்கோ என்னுடைய அன்பான வேண்டுகோள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை எல்லா சாப்டர்லையும் சின்ன சின்ன பாயிண்ட் உள்ள நம்ம கொடுத்திருக்கோம். மொத்தமா எண்ணி பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து குறிப்புகள் இருக்கும். எனக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து குறிப்புகளையும் நிறைவேற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் தமிழக மக்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, திமுக சொல்ற மாதிரி ஒன்னு ரெண்டுன்னு செய்வீங்க ஐயா, ஒன்னொன்னுக்கும் லட்சக்கணக்கான கோடி. உதாரணத்திற்கு நம்முடைய தேர்தல் அறிக்கையில நாம் சொல்லியிருந்தோம், நம் ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பந்த யோஜனா என்கின்ற திட்டம் மீனவ பெருமக்களுக்காக கொண்டு வருவோம் என்று சொன்னோம். பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி மீனவர்களுக்காக ஒரு தனி அமைச்சரவை உருவா உருவாக்கி இன்னைக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் தண்ணீர் கொண்டு வருவோம் ஜல் ஜீவன் திட்டம் மூலமாக சொன்னாங்க ஐயா. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திட்டத்தை ஆரம்பிச்சோம். நம்ம ஆரம்பித்த பொழுது பதினேழு சதவீத கிராமப்புற பகுதியில மட்டும்தான் குழாய் மூலமாக தண்ணி இருந்துச்சுங்க ஐயா. இன்னைக்கு எழுபத்தி மூன்று சதவீதத்தை எட்டியிருக்கின்றோம். பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம், பொருளாதார மேம்பாடு நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருந்தோம்.
நல்லா இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்தியாவுடைய முதல் பழங்குடியினத்திலிருந்து திரௌபதி முர்மு அம்மையார் அவர்கள் ஜனாதிபதியாக அங்கே அழகு பார்த்திருக்கின்றோம்.
ஸ்டாண்டு போட்டால் நல்லா தான் இருக்கும். ஸ்டாண்டு போட்டால் நல்லா தான் இருக்கும். கை வலிக்குது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் நவம்பர் மாதம் பழங்குடியின மக்களுக்காக இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். இத்துடன் சொல்லாங்க ஐயா. பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஒதுக்கீடு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நிறைவேற்றியிருக்கின்றோம். பத்தாயிரம் விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்களை ஆரம்பிப்போம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் பத்தாயிரமாவது எஃப் பி ஓ விவசாய உற்பத்தி நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓபன் டெபிகேஷன் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் சொன்னது ஐயா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அச்சீவ் பண்ணியிருக்கோம். இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பிற்காக ட்ரிபிள் தலாக் தடை சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னோம். ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதை கொண்டு வந்திருக்கின்றோம். பெட்ரோல்ல பத்து சதவீதம் எத்தனால் கலப்போம் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாதம் கொண்டு வந்திருக்கின்றோம். அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டுவோம் ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கட்டியிருக்கிறோம். ஐயா, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த தேர்தல் அறிக்கைக்கான இந்த குழு தமிழ்நாடு முழுவதும் மக்களுடைய கருத்தை கேட்டு இந்த பெட்டியில வாங்கி இதை நம்முடைய அகில இந்திய தலைவர்களுக்கு அனுப்பி அது நம்முடைய அகில இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கையில தமிழகத்திலிருந்து முக்கியமாக என்னெல்லாம் இடம்பெறணும் எல்லாத்துக்காக இந்த நிகழ்வு நடக்குதுங்க ஐயா. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இது மோடியினுடைய கேரண்டி ஐயா, மோடியினுடைய உத்தரவாதம். அதனாலதான் நீங்க பாக்குறீங்க, உங்கள் விருப்பம் எங்கள் உத்தரவாதம், உங்களுடைய விருப்பம் மோடியினுடைய உத்தரவாதம். அதனால் நிச்சயமாக வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சியில் அமரும் பொழுது நாம் கொடுக்கக்கூடிய உத்தரவாதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நிச்சயமாக நாம் நிறைவேற்றுவோம். அதுதான் எங்களுடைய உத்தரவாதம், எங்களுடைய உறுதிமொழி. ஐயா, நம்ம சொல்லி இருக்கிறது மட்டும், இதை தாண்டி நம்ம ஏகப்பட்ட செஞ்சிருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை நான் கொஞ்சம் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி செய்வோம், இல்லை. ஆனா கனிமொழி அக்கா தைரியமா பிரஸ் நண்பர்கள் முன்னாடி மீட்டிங் போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தயாரிக்கிறாங்க. நம்ம பாருங்க ஐயா, குளித்தலையில கலைஞர் ஐயா எங்க ஊர்ல நின்னார். அந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றல. இது குளித்தலையல்ல, என்மண் என்மக்கள் யாத்திரை பொழுது நான் பேசியிருக்கேன். குளித்தலையில ஒரு தண்ணி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறா, இவர் எம்எல்ஏ அதே நிறைவேற்றல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. திமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தல் வந்தா மக்கள் முன்னாடி தேர்தலை மறந்துடுவாங்க, இந்த தேர்தலுக்கு புதுசா சொல்லுவோம், அடுத்த தேர்தல் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு மறந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரே விஷயத்தை வைத்து வண்டி ஓட்டி கொண்டிருக்கிறார். நகை கடன் தள்ளுபடி இல்லை, கல்வி கடன் தள்ளுபடி இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம், இல்லை. ஆனா எதுவுமே சொல்லாம இன்னைக்கு மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியமும் சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியமும் நாம கொடுக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் என்று சொன்னார்கள். எதுவும் சொல்லாம இரண்டு முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கின்றோம். அதுவும் ஒரு முறை பத்து ரூபாய் ஏழு ரூபாய் பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கிறோம் ஐயா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஹையர் எஜுகேஷன் பதினொன்றாவது பன்னெண்டாவது காலேஜில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு டேப் கொடுப்போம், இந்த மாதிரி டேப் கொடுப்போம், டென் ஜிபி இன்டர்நெட் கொடுப்போம். ஆனா இருந்த மடிக்கணினியும் புடுங்கிட்டாங்க. கொடுக்கறத விடுங்கய்யா, இதற்கு முன்பு கொடுத்ததையும் பிடுங்கியதான் இன்னைக்கு ஒரு சாதனையா பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திமுகவை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம், இல்லை. நல்லா உன்னிப்பா பாருங்க, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம். பெண்கள் எல்லோருக்கும் மகளிர் உரிமை தொகை என்று சொன்னார்கள். இன்னைக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை. அதுவும் வந்து இருபத்தி மூணு மாசம் கழிச்சு இப்ப உப்பு சப்பானியாக முப்பத்தி மூன்று சதவீதத்தில் இருக்கு. அதாவது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தயாரிக்கிறது இருக்கட்டும், இருபத்தொன்னுக்கு என்ன சொன்னீங்கிற வெள்ளை அறிக்கை மக்கள் இருபத்தொன்னு நாங்க என்ன சொன்னோம். இன்னொரு கட்சி இருக்கிறாங்க, அந்த கட்சி எங்க போறனே தெரியாம அவங்களும் தேர்தல் தயாரிக்க போறோம். அவங்க ஒரு டீமை போட்டு நீங்களும் ஊர் ஊருக்கு போங்க. ஏங்க, ஆட்சிக்கு வர்றவங்களுக்கு பிரச்சனை சொன்னா செய்யணும், ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை சொன்னதை செய்யணும். ரெண்டுமே இல்லாம இருக்கிறவங்க சந்தோஷம் தானே, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். தமிழகத்தை பார்த்து கொண்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி எல்லோருக்கும் தெரியும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய அன்போடு நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சிக்கு வர போறோம் நமக்கு தெரியுங்க. அப்ப நம்ம சொல்ற வார்த்தை நம்ம கவனமா பயன்படுத்தணும். நம்ம சொன்னோம்னா செய்யணும், மக்கள் நம்ம கிட்ட கேட்பாங்க. இன்னைக்கு தைரியமா நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதியை மக்கள்கிட்ட சொல்றோம், திரும்ப படிங்கன்னு நம்ம சொல்றோம். மக்கள் மறந்திருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக சொல்கின்றோம், மறுபடியும் படிங்க. நாங்க செஞ்சதை உங்க முன்னாடி வச்சிருக்கோம். செய்தினால் எங்களை குற்றம் சுமத்துங்கள், செய்துவிட்டு மூன்றாவது முறையாக உங்கள் வாக்குக்காக நிற்கின்றோம் நம்ம கேட்கிறோம். ஆனா அந்த ஆளுகின்ற கட்சிக்கு பிரச்சனை செய்யல, அதை மறைக்க பாக்குறாங்க. ஆனா ஒரு கட்சி இங்கேயும் இல்ல அங்கேயும் வரப்போறது இல்ல, அவங்களும் ஒரு குழு போட்டு நீ ஊர் ஊரா போகணும். சகோதர சகோதரிகளே, எத்தனை கட்சிகள் எத்தனை வார்த்தைகள் வாங்கினாலும் கூட செய்யக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நாம் என்ன கொடுக்கின்றோமோ அதையும் முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சி செய்து காட்டும். நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்கள், ஏன்னா ஐயா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்னா இருந்தா டைனமிக் பார்ட்டிங்க ஐயா. பிரதமர் வந்து ஃபீட்பேக் கேட்கிறாங்க, பிரதமர் சந்திக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரையில கூட மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று மீனாட்சி அம்மனை வழிபட்ட பிறகு, சிவபெருமானை வழிபட்ட பிறகு பிரதமர் அவர்கள் மதுரையில தங்கி இண்டஸ்ட்ரிஸ்ட பார்த்தாங்க, அவங்ககிட்ட ஃபீட்பேக் வாங்கிட்டாங்க. அதற்கு முன்பு டி டிவிஎஸ் நிறுவனம் நடத்திய விழால கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் ஐந்தாயிரம் இண்டஸ்ட்ரிஸ்ட் இருந்தாங்க, அங்கேயும் ஃபீட்பேக் வாங்கினாங்க. சோ நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எட்டி பார்த்து மக்கள்கிட்ட ஏதோ பேப்பர்கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைங்க ஐயா. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஐந்து வருடமும் டைனமிக்கா ரியல் டைம் ஃபீட்பேக் நம்ம வாங்கிட்டே இருக்கிறோம். நம்ம பிரச்சனை என்ன, அது என்ன தீர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து. அதற்கு காரணமாக இருப்பது நம்ம கட்சியினுடைய தொண்டர்கள். மக்களோட தினமும் நீங்க போய் ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, இதை சரி பண்ணணும், இது நாம இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணணும், இது வேகமா பண்ணணும், அல்லது திட்டத்தை நிறுத்தி வைக்கணும், அல்லது திட்டத்தை வேகப்படுத்த வேண்டும் என்று. அதனால் இது நாம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் கூட நாம் இதற்காக கடந்த மூன்று வருடங்களாக தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு மத்திய அமைச்சரை பார்க்கிறோம், ஃபீட்பேக் கொடுக்கிறோம், என்ன புது திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இருந்தும் இது முக்கியமானது. காரணம், தேர்தல் நேரத்துல நீங்கள் இதை கொடுக்கும் பொழுது நமக்கு ரீஇன்ஃபோர்ஸ் பண்றேன். அண்ணா நான் ஆறு மாசம் முன்னாடி சொன்னேன், நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், அக்கா நான் சொன்னேன், அப்படி இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நீங்க கொடுக்கறது ரீஇன்ஃபோர்ஸ் ஆகும். அதனால் சகோதர சகோதரிகள், இதை நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். தமிழ்நாடு முழுவதுமே இந்த குழு பயணம் செய்யறாங்க. எல்லா இடத்திலும் கூட நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கலாம், வீட்டு பெண்ணா இருக்கலாம், ஸ்டார்ட் அப்பா இருக்கலாம், இளைஞரா இருக்கலாம், அல்லது வயது முதிர்ந்தவராக இருக்கலாம். பென்ஷனை பத்தி உங்களுக்கு ஒரு புது பார்வை இருக்கும். அல்லது பிஎஸ்யூல ஒர்க் பண்ணலாம், பப்ளிக் செக்டர் யூனிட், அல்லது நீங்க ஒரு பிரைவேட் கம்பெனி நடத்தலாம், டாக்ஸேஷன் ஒரு வித்தியாசம் வேணும்னு நீங்க நினைக்கலாம். ஸோ டாக்டரா இருக்கலாம். எதாக நீங்க இருந்தாலும் கூட உங்கள் துறை சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பாக இருந்தாலும் இந்த பெட்டியில போடுங்க. அல்லது இண்டிவிஜுவல் பர்சனா நாட்டுக்காக போன நினைக்கிறீங்க, அதுவும் இதுல போடுங்க. சோ எதாக இருந்தாலும் கூட, உங்களுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, நாட்டுக்காக ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றையும் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், அண்ணன் ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்கள், அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள், நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கார்வேந்தர் அவர்கள், நான்கு பேர் நம்முடைய அந்த குழுவில் இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த சென்னை விழாவிற்கு என்னையும் அழைத்திருக்கின்றீர்கள். ஆனால் அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இப்ப கார்வேந்தன் இன்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க நம்மகிட்ட. நீங்க நேரடியாக அவங்களுக்கு சொல்லணும் அல்லது பெட்டியில போடணும் அப்படின்னா நேரடியாக நம்முடைய அந்த குழுவின் சார்பாக அண்ணன் கார்வேந்தர் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் நீங்க நேரடியாக பேச வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.